வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள் வாசிப்பது உங்கள் இளிச்சக்கா. இன்னைக்கு முதல் செய்தி என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லியிருக்காங்க. நம்ம செய்தியை ஸ்ரீலங்கா வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னைக்கு வந்து யாருக்கு பிறந்த நாள்னு பார்த்தீங்கன்னா, கணேசன் விந்தியா அவங்களுக்கு வந்து பிறந்தநாள். நல்லா இருங்கம்மா, கோடி வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு நீங்கள் நல்லா இருக்கணும். உங்களுக்காக வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு. ஒரு சாக்லேட் மட்டும் கொரியர் அனுப்பிச்சி விட்ருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னடா இந்த இழிச்ச பொம்பளை சாக்லேட் கேட்குது, கிஃப்ட் கொடுத்துச்சான்னு கேட்கக்கூடாது. கிஃப்ட்டுலாம் தர முடியாது, சாக்லேட் வேணால் கொடுக்க வாங்கிக்கிறேன். சரி, நம்ம அடுத்த முக்கிய செய்திக்கு போவோம். Getup change. முக்கிய செய்திகள். நேற்று தன் மனைவி இறந்து விட்டதால் சோகத்தில் தனியாக நடந்து சென்ற இளம் வாலிபர். அந்த வாலிபர் நடந்து செல்லும் வழியில் எதிரே வந்த ஒரு இளம் பெண். இருவருக்கும் இடையில் காதல் மலர்ந்தது. திடீரென்று அந்த இளம் பெண் குசு போட்டதால் அந்த இளம் வாலிபர் ஓட்டம் பிடித்து விட்டார். அந்த குசுவால் காதல் தோல்வி அடைந்ததை தாங்க முடியாமல் அந்த இளம் பெண் குளத்திற்குள் விழுந்து இறந்து விட்டாள் என்று நினைத்துமானால் சாகவில்லை. அவர் காதல் தோல்வியால் குளத்திற்குள் விழவில்லையாம். அவருக்கு ஆய் வந்ததால் குளத்திற்குள் விழுந்து இருந்துவிட்டு திரும்பவும் எழுந்து வீட்டுக்கு சென்று விட்டார். அடுத்த செய்தி. ஒரு குண்டு பொம்பளை தனியாக நடந்து போய்கிட்டு இருந்தா. அவளையே பின்தொடர்ந்து போன கஜினி அங்கிள். குண்டு பொம்பளையை உருகி உருகி காதலித்த கஜினி அங்கிள் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அது இல்லை. அந்த குண்டு பொம்பளை கழுத்தில் செயினை திருடுறதுக்காக வந்திருக்கேன் இந்த கஜினி திருடன். அவன் திருட தான் வந்திருக்கான்னு தெரிஞ்சு குண்டு பொம்பளை அவனை எத்தி மிதித்து தள்ளிட்டான். அந்த கஜினி திருடன் அவன் காலை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளிட்டான். கஜினி திருடனுக்கு குண்டு பொம்பளை மேலே ரொம்ப கோவம். காலையிலேருந்து கஷ்டப்பட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணி வந்தா ஒரு செயின் கூட போடாமல் சும்மா வருவியா இனிமேல் வெளியில அப்படின்னு சொல்லி அவன் மூஞ்சில காரி எச்சு துப்பிட்டு போயிட்டான். இப்போ பார்க்க போகிறது மிக மிக ரொம்ப முக்கியமான செய்தி. இப்போ பார்க்குற பொம்பளை வந்து சோத்து திருடி, யார் வீட்டிலனாலும் சோறு இருந்துச்சுன்னா தெரியாமல் தெரியாமல் திருடிட்டு போயிடுவா. இவளை கண்ட உடனே போலீஸ்க்கு தெரிவிச்சிங்கன்னா ஒரு ஒரு பாக்கெட் பிரியாணி வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இவள் வந்து பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா குரங்கு மூஞ்சி மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? உங்களுக்காக இவளை வந்து க்ளோஸ்அப்பில் நாங்கள் போட்டோ எடுத்துருக்கோம். இவ ஒரிஜினல் மூஞ்சி வந்து இப்படி தான் இருக்கும், குரங்கு மூஞ்சி. அதே மாதிரி உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்துச்சுனாலும் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சின்ன பிள்ளைய கையில் மிட்டாயிட்டா வச்சிருந்தாலும் அதையும் பிடுங்கி தின்றுவா. இவளை பற்றி உடனே தகவல் சொல்கிறவங்களுக்கு ரெண்டு பிரியாணியாக வந்து கொடுப்போம். அடுத்த செய்தி. இந்த சிப்பா போட்ட அங்கிள் காட்டுக்குள் வேட்டையாட சென்றார். அவர் கையில் வச்சிருக்கிற கன்னு ஸ்டைலே தனி வேற லெவலில் இருக்குது. அது வந்து pommai துப்பாக்கியா இல்லை ஏகே ஃபார்ட்டி செவனான்னு தெரியல. அவர்கிட்ட போய் நேரில் கேட்டால் தான் தெரியும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாலைக்கண் நோய் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை சாரி சாரி இவருக்கு காளைக்கண் நோய் இருக்குன்னு நினைக்கிறேன். தூரத்தில் ஒரு யானை நிற்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதனால இவர் வந்து தன்னோட கையால் சட சட சடன்னு சுட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் யோசிக்கிறார், எப்படிடா யானை ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கோம், அது ப்ளூ கலரில் தெரியுதே அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்புறமா தான் பக்கத்தில் போய் பார்த்தா அது யானை இல்லை, ப்ளூ கலரில் சேலை கட்டின குண்டு அக்கா. அவர் சுட்டது அக்காவோட பெட்டாக்ஸில். குண்டக்கா செத்து போயிடுச்சு. நம்ம சிப்பா அண்ணாச்சி அடுத்து நிற்காம ஒரே ஓட்டம் ஓடிட்டாரு. சிப்பா அண்ணாச்சி ஓடவும் நம்ம குண்டக்கா எந்திரிச்சிருச்சு. இவ்வளோ நேரம் செத்த மாதிரி நடிச்சிருக்கு. அது நடிச்சதுக்கு காரணம் இந்த துப்பாக்கி தூக்கிட்டு ஓடுறதுக்கு தான். ஆனால் அந்த குண்டக்கா செஞ்சது தப்பு கிடையாது. ஏன்னா சிப்பா அண்ணாச்சி வந்து துப்பாக்கி வச்சு குண்டக்கா பெட்டாக்ஸ்லேயே சுட்டுட்டாரு. இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகணும், காசு செலவாகும்ல. அப்போ இந்த துப்பாக்கியை விற்று அந்த காசை வச்சு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் சரி பண்ணிக்கிட்டாங்க.
தன் காதலனை தேடி ஊர் ஊராக சுற்றித் திரியும் ஒரு எலும்புக்கூடு. இவ வீட்டில இருந்து கிளம்பும்போது இரநூத்தி ஐம்பது கிலோ இருந்தா. இப்போ நடந்து நடந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோவுக்கு வந்துட்டா. நீங்களும் உடம்பை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஈஸியான ஒரே ஒரு வழி, நீங்களும் யாரையா தேடி இந்த மாதிரி நடந்து போய்கிட்டே இருங்க, உடம்பு குறைஞ்சிரும். இவ வந்து நீண்ட நாளாக நடந்து நடந்து போனனால இவ மேலே நாத்தம் வீச ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு பார்த்தா அவள் காதல அவன் முன்னாடி வந்து நின்றுட்டான். என்ன இது செண்டு வாசனை சூப்பராக இருக்குது, என்ன செண்டு யூஸ் பண்ணுற அப்படின்னு கேட்டான். செருப்பால் அடிப்பேன்டா, நானே உன்னை தேடி தேடி நாய் பேயா சுற்றி குளிக்காமல் வீசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஐயையோ, இப்போ தான் நீ குளிக்காமல் இருக்கியா? நாங்களாம் பிறந்ததுலேருந்து குளிச்சதே இல்லை. எனக்கு வந்து பிறந்ததுலேருந்தே குளிக்காமல் இருக்கிற பொண்ணை தான் லவ் பண்ணணும்னு நினச்சேன். நீ வந்து பிறந்ததுலேருந்தே குளிச்சுக்கிட்டே இருந்திருக்க, அதனால எனக்கு நீ வேண்டாம், பிரேக்கப் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு வாரம் குளிக்காமல் இருந்ததுக்கே நம்ம இந்த நாத்தம் நாடுறோம், இது பிறந்ததுலேருந்தே குளிக்காமல் இருக்கு. அப்போ குடும்பம் வீட்டுக்குள்ளே போனாலே கேவலமாக வாடடிக்கும். இந்த குடும்பத்துக்குள்ளே போய் நம்மளும் நாடுறதுக்கு பேசாமல் இப்படியே நாறிட்டு வீட்டுக்கு ஓடிடுவோன்னு சொல்லிட்டு இந்த பொம்பளை கிளம்பி போயிட்டா. ஆனால் அவளோட காதலன் வந்து அவளை விடவே இல்லை, பின்னாடியே தொடர்ந்து போகிறான். இவா எதுக்கு என் பின்னாடி வர, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. நீ வந்து ஒரு பத்திரத்தில் எனக்கு சைன் போட்டு கொடுக்கணும், இனிமேல் நான் வாழ்க்கையில் குளிக்கவே மாட்டேன், எனக்கு பிறக்க போகிற பிள்ளைகளையும் குளிக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ எழுதி கொடுத்தீங்கன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு இந்த பொம்பளை சொல்கிறா, நீங்கள் வந்து உன் குடும்பத்தோட எனக்கு ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்கணும், நாங்கள் இனிமேல் உயிரோட வாழ மாட்டோம், எல்லாரும் சாக போகிறோம்னு சொல்லி ஒரு பத்திரத்தில் எழுதி கொடு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கப்புறம் அந்த ஆள் சைன் போட்டானா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. நாளைக்கு நம்ம செய்தியில் வந்து இதை கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து எனக்கு ரொம்ப நேரம் பேசி பேசி தண்ணிலாம் தவிக்குது, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி ஆயிருந்த கதை, குசு போட்ட கதை, லவ் பிரேக்கப் ஆனது, இந்த மாதிரி கதையெல்லாம் கேட்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை தினமும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும் உலக நடப்புகள், யார் யார் எத்தனை பேர் குசு போடுறாங்க, எத்தனை பேர் ஆயிருக்கிறாங்கன்னு எல்லாமே தெரியும்.
ஏம்மா இழிச்ச பொம்பளை போதுமா வாமா, எவ்வளோ நேரம் தான் செய்தி வாசித்துக்கிட்டே இருப்ப? உன் பேச்சை எங்களால் கேட்க முடியலம்மா. இன்னைக்கு பூரா நீயே பேசிக்கிட்ட, நாங்களாம் பேசவே இல்லை.
ஒருத்தர் வளர்ச்சியை கண்டு ரொம்ப பொறாமப்படக்கூடாதுப்பா.
ஏம்மா பொம்பளைங்க வா, ஓ வளர்ச்சிக்கும் என் வளர்ச்சிக்கும் ஜோடி போடுவோமா? ஜோடி நாலு நாள் சைஸில் இருந்துட்டு பேச்ச பாரு பேச்ச.
இங்கே பாரு, இப்போ வந்து நான் சண்டை போடுற மைண்டில் இல்லை, சேலை வேற கேட்டிருக்கேன், என்னால் ஓடி வந்து உங்களோட சண்டைலாம் போட முடியாது.
நீ சேலை கட்டியிருக்கியாமோ? சேலை கட்டியிருக்கிற மாதிரி பேப்பரை ஒட்டி வச்சுக்கிட்டு பேச்ச பாரு பேச்ச.
என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு வேறு யாருமே வேண்டாம், நீ ஒருத்தி போதும், நான் எங்கேயோ போயிடுவேன்.
எங்கேயும் போக வேண்டாம், மாரிக்கா வீட்டுக்கு போவோம். மாரிக்கா மீன் குழம்பு வச்சுருக்காங்க, போய் சாப்பிடுவோம் வா.
மீன் குழம்பு வேகமாக வாடி ஓடுவோம்.
சோறுன்னு சொன்னால் போதும், வேலையை கூட தூக்கி போட்டு வந்துடும் அந்த பொம்பளை. வா போவோம்.
நமக்கு சோறு தானே முக்கியம், அதானே எல்லாம்.